நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்னாம் அதிகாரத்தில் ஒரு குணசாலியான ஒரு ஸ்திரீயானவள் சொல்லப்பட்டிருக்கிறார். அவளுடைய கையை பாருங்க, அவளுடைய கையை குறித்து வாசிக்கிறோம். அதிகாலையில எழுந்து, விடியற் காலத்துல எழுந்து அவ கையை எதுல எதுலெல்லாம் வைக்கிறான்னு பாக்குறோம். எதுலெல்லாம் வச்சான்னு வச்சு குடும்பத்தை நேர்த்தியா கொண்டு போயிட்டா. இப்ப அப்படியே அந்த குணசாலியான ஸ்திரீ தேவனுக்கு மகிமையை செலுத்துவானால் அவள் குண குணசாலியான ஸ்திரீ. ஆனால் அதே ஸ்திரீயானவள் விடிய காலையிலிருந்து எழுந்திருச்சதுல இருந்து ராத்திரி வரைக்கும் குடும்பத்தை பராமரிக்கிறது, விசாரிக்கிறது, பிள்ளைகளை நடத்துறது, சகலத்திலே தன் கைகளின் கிரியைகளில் களி கூர்ந்து, என் சாமர்த்தியம் என் கைபலன், தன் கைகளில் களி கூர்ந்தால் கொழுப்ப சாப்பிட்டான்னு அர்த்தம், மகிமை தின்னுட்டான்னு அர்த்தம். எவ்வளவு கொடுமை பாருங்க. எல்லாம் செஞ்சுட்டு சகலமும் செஞ்சுட்டு அந்த ஸ்திரீயானவள் அல்லது ஒரு வீடு கட்டி ஒரு காரியத்தை நடப்பித்து, நான் ரொம்ப புத்திசாலித்தனமா இருந்தேன், ரொம்ப விவேகமா இருந்தேன், நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன், இப்படி பிள்ளைகளை நடத்தினேன், அப்படி நடத்தினேன், இதை நடத்தினேன், ஆவிக்குரிய ரீதியில சர்ச்சை நடத்தினேன், சர்ச்சை பில்டப் பண்ணேன், அதை கைகளின் கிரியைகளில் விக்கிரகாராதனை. அவன் தன்னையே மகிமைப்படுத்திக் கொள்கிறான், சுய மகிமையை தேடுகிறான், சுய மகிமையை தேடுகிறான், தன் கைகளின் கிரியைகளில் களி கூறுகிறான். அது பூமிக்கு அடுத்த காரியமா இருக்கட்டும், அல்லது சபைக்கு அடுத்த காரியங்களா இருக்கட்டும், ஆவிக்குரிய காரியங்களா இருக்கட்டும், அதை இச்சிக்கிறது, அதை ஏற்றுக்கொள்கிறது. ஆண்டவர் சொல்றார், உனக்கு சம்பாதிக்கிறதுக்கு பலன் கொடுக்கறது நானு, உனக்கு சம்பாதிக்கிறதுக்கு பலன் கொடுக்கறது நான்ப்பா, உனக்கு புத்தியை கொடுத்தது நானு. ஒரு ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா, ஒரு ஸ்ட்ரோக் ஒன்று வந்துச்சு அப்படின்னா, மூளையில ஒரு ஸ்ட்ரோக் ஒன்று வந்துச்சுன்னா இந்த சைடை இழுத்துக்கும். நீங்க சம்பாதிக்கிறது ஒரு சைடை இழுத்துருந்துருக்கும். நீங்க சம்பாதிக்கிறது, நீங்க அதை கட்டுறது. நாம் தேவனுக்கு நாம் கடந்த நாட்களில் அவருக்கு நாம் மகிமை தேடல, அவருக்கு மகிமையை நாம் கொடுக்கல. வானங்கள் தேவனை மகிமைப்படுத்துகிறது. குருவி, கோட்டான் குருவி, குஞ்சு, வலுசர்ப்பம், காட்டு மிருகங்கள் எல்லாம் தேவனை மகிமைப்படுத்துகிறது. தூதர்கள் சகலமும். ஆனால் மனுஷனோ, அல்லது இப்படி யோசிப்போம், மனுஷ மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் இதெல்லாம் உ-, உலக மகிமை, உலக மகிமை, உலக மகிமை. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், நீ தர்மம் செய்யும் பொழுது மனுஷரால் புகழப்படுவதற்கு, நீ ஒரு தர்மம் செய்தால் மனுஷரால் புகழப்படுவதற்கு. அப்போச்சா மகிமை யாருக்கு போயிடுச்சு அப்படின்னா அவனுக்கு போயிடுச்சு, தேவனுக்கு போல. நீ தர்மம் செய்யும் பொழுது மனுஷரால் புகழப்படுவதற்கு, அல்லது ஐந்தாம் வசனம், நீ ஜெபம் பண்ணும் பொழுது மனுஷர் காணும்படியாக, பாத்துங்க, மாயக்காரரை போல் இருக்க வேண்டாம், மனுஷர் காணும்படியாக. அல்லது பதினேழாம் வசனம், அது பதினே பதினாறு, நீ உபவாசிக்கும் பொழுது உன் உபவாசிக்கிறதை மனுஷர் காணும் பொருட்டாக, மனுஷர் காணும்படியாக, மனுஷரால் புகழப்படுவதற்கு. முடிஞ்சு போச்சு. அப்ப என்ன அதெல்லாம் மனுஷரால் வருகிற மகிமை, மனுஷரால் வருகிற. அப்ப எதுலயும் இருக்கு, எதுலயும் இருக்கு. உலகத்துக்கு அடுத்த காரியத்திலையும் மகிமையை எடுத்துக்கொள்றது இருக்கு, சபைக்கு அடுத்த ஆவிக்குரிய காரியங்கள்லையும் மகிமையை எடுத்துக்கொள்றது இருக்கு. நாம் எக்ஸ்பர்ட்ஸ், மனுஷருடைய மகிமையை எடுக்கிறதுல எக்ஸ்பர்ட்ஸ், திருடுறதுல எக்ஸ்பர்ட்ஸ். பிரியமானவர்களே, நாம் மனம் திரும்பணும். இப்ப நாம் ரட்சிக்கப்பட்டோம். என்னுடைய நம்மளுடைய எல்லாருமே நம் மனம் திரும்பாத நாட்களில், மறுபிறப்படையாத நாட்களில் இந்த காரியத்துல எக்ஸ்பர்ட்ஸாவே இருந்துட்டோம். ஓகே, இப்ப நாம் வந்து என்ன செஞ்சிட்டோம்? மனம் திரும்பிட்டோம், மறுபிறப்படைந்துட்டோம், ரட்சிக்கப்பட்டோம். இப்போ ஆண்டவர் இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த வசனத்தை நாம் இப்படி வாசிப்போமா? ஏசாயா நாற்பத்தி மூணு ஏழை நான் இந்த வசனத்தை நான் எனக்கு இப்படி நான் இந்த வசனத்தை நான் இப்படி எடுத்துக்கொண்டேன், நீங்களும் இப்படி எடுத்துக்கொண்டா நலமா இருக்கும். ஏசாயா நாற்பத்தி மூணு ஏழை இந்த ஏழாம் வசனத்துல, ஆண்டவரே பரலோக தகப்பனே, நீங்க உம்முடைய மகிமைக்கென்று தான் என்ன நீங்க சிருஷ்டித்தீங்க, உருவாக்குனீங்க, படைச்சிங்க. என்னுடைய இருபத்தி ஓராவது வயது வரை நான் ரட்சிக்கப்படாதிருந்த நாட்களில், நான் அவிசுவாசியா இருந்த நாட்களில் இந்த வார்த்தை என்னிடத்துல நிறைவேறல, நான் அறியல. என்னுடைய அறியாமையின் காலத்தில், என்னுடைய அறியாமையின் காலத்தில் நான் என்ன செய்தேன்? என் மகிமைக்கென்று நான் வாழ்ந்துட்டேன், உமக்கு மகிமையை செலுத்தல. என்னை மறுபடியும் ஜெனிப்பிச்சிருங்க ஆண்டவரே அப்படின்னு நாம் ஜெபம் இல்ல, கர்த்தர் நம்மளை மறுபடியும் ஜெனிப்பிச்சிட்டார். இப்ப ஆண்டவர் என்ன சொல்லுவார்? விக்டர், நீ உன்னை மறுபடியும் உன்னை நான் பிறக்க மறுபடியும் உன்னை சிருஷ்டிக்கிறதுக்கு முன்னால, நீ புது சிருஷ்டியாய் நீ மாறுகிறதுக்கு முன்னால பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால், ஆ சவுண்டா, ஓ, ஆஹா இல்ல, மறுபடியும் எல்லாரும் சொல்லுங்க இந்த வசனத்தை. ஆ, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். ஓகே, நான் ஏற்கனவே தான் நான் ஏற்கனவே தான் சிருஷ்டிக்கப்பட்டாச்சே. அது என்னுடைய முதல் பிறப்பு. அது என்னுடைய தாயின் கர்ப்பத்திலே நான் முதலாய் பூமிக்கு பிறந்த முதல் பிறப்பு. ஓகே, என்னுடைய ரெண்டாவதா என்னுடைய மறுபிறப்பில், என்னுடைய ரெண்டாவதா என்னுடைய மறுபிறப்பில் தேவன் என்ன என்ன ஆக்குறாரு அப்படின்னா புது சிருஷ்டி ஆக்குறார். இப்ப இந்த வசனம் எனக்கு, இப்ப இந்த வசனம் எனக்கு நம்ம எல்லாருக்கும் உண்டா? ரட்சிக்கப்படாத நாட்கள்ல இந்த வசனம் நமக்கு என்ன செய்யல சொல்லுங்க பாப்போம்? என்ன அது? நிறைவேறல, நிறைவேறல. ஓ, என்னுடைய நான் அவருடைய மகிமைக்கென்று நான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறத நான் அறிஞ்சேன், அறியல. அறியாமையின் காலம் நம்முடைய மகிமைக்கென்று நான் வாழ்ந்துட்டோம். ஓகே, நாம் மரிச்சும் போனோம், நாம் மரித்தும் போனோம், அக்கிரமத்தினாலும் பாவத்தினாலும் மரித்தும் போனோம். கர்த்தரோ அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த நம்மை மறுஜன்ம முழுக்கினாலும் திருவசனத்தினாலும் நம்மை மீண்டும் என்ன செய்தார்? மறுபிறப்பு கொடுத்தார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்குள் நாம் புது சிருஷ்டி ஆயிட்டோம். இப்ப அது முதற்கொண்டு இப்ப இந்த வசனம் நம்ம இடத்துல நிறைவேறணுமா நிறைவேறக்கூடாதா? என்ன அது சொல்லுங்க? நான் ஆ இப்ப இந்த வசனத்தை எப்படி வாசிப்போம்? நான் என் மகிமைக்கென்று உன்னை மறுபடியும் என்னது மறுபடியும் உன்னை சிருஷ்டித்து உனக்கு மறுபிறப்பு ஈந்து மறுபிறப்பு புது சிருஷ்டி ஆக்கி உன்னை உருவாக்கி உன்னை நான் படைத்திருக்கிறேன். இப்ப நீ என்ன செய் சொல்லுவாப்போம்? என்ன செய்யணும் சொல்லுங்க? We should glorify God. நாம் தேவனை மகிமைப்படுத்தணும். எஸ், நம்ம எல்லாரும் கடந்த நாட்களில் நம்மளுடைய ரட்சிக்கப்படாத நாட்களில், மறுபிறப்பு அடையாத நாட்களில் எல்லாரும் நாம் தேவனுக்கு மகிமை நாம் சேர்க்கல, தேவனுக்கு மகிமை நாம் தேடல. அதான் உண்மை. தேவன் நம்மை புது சிருஷ்டி ஆனதுக்கு அப்புறம் இந்த வசனம் நம்மிடத்தில் நிறைவேறணும். நாம் இப்படி நாம் அதை பார்க்கலனா கூட பிரியமானவர்களே, வருகிற நாட்களில் ஆண்டவரே உம்மை நான் மகிமைப்படுத்தட்டும், மறுபிறப்பு என்னை புது சிருஷ்டி ஆக்குவதற்காக பாவமே அறியாதவர், பிதாவை மகிமைப்படுத்தியே ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர், பிதாவினுடைய மகிமைக்கென்றே பிதாவினுடைய மகிமையுமே தேடி பிதாவினுடைய சித்தம் செய்து அவர் பூமியில மகிமைப்படுத்தி தன்னுடைய ஜீவனை கொடுத்து அவர் ரத்தம் சிந்தி என்னை கழுவி இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, ஓகே உன்னை புது சிருஷ்டி ஆக்கிட்டேன், நீ இப்ப என்ன செய், நான் என் பிதாவை மகிமைப்படுத்தினது போல நீ என்ன செய், என் பிதாவை மகிமைப்படுத்து.
ஏசாயா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம், ஏசாயா நாற்பத்தி ரெண்டு எட்டு. நான் கர்த்தர், இது என் நாமம், என் மகிமையை வேறு ஒருவனுக்கும், என் துதியை, என் கனத்தை, என் மகிமையை விக்கிரகத்திற்கோ ஒருவனுக்கோ நான் கொடேன். I won't share. என் மகிமையை யாரோடையும் நான் ஷேர் பண்ண மாட்டேன். தேவனுடைய மகிமை அவருடையது. துதி கன மகிமை எல்லாம் அவருக்குரியது. அதை we should not touch it. அதை நாம் தொடக்கூடாது. நாம் பயந்திருக்கணும். நாம் நாம் பொதுவாகவே நாம் ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, ஆண்டவர் கேட்கிறார் பாருங்க, மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில், மல்கியாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம், மல்கியா ஒன்று ஆறு, ஆறாம் வசனத்தில், நான் பிதாவானால் என் கனம் எங்கே, நான் எஜமானனானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியராகி உங்களை கேட்கிறார். Where is my honor? Where is my honor? Where is my glory? எனக்கு பயப்படுற பயம் எங்க? என் கனம் எங்க? கடைசி நாட்கள்ல பாருங்க, மல்கியா தீர்க்கதரிசனுடைய காலத்தில் இஸ்ரவேலர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவருக்கு செலுத்த வேண்டிய கனத்தையும் மகிமையும் செலுத்தல. என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம், மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம், மனுஷன் தேவனுடைய மகிமையை திருடலாமா? இன்னைக்கு இன்னைக்கு கிறிஸ் இன்னைக்கு கிறிஸ்துவ வட்டாரங்களில் இந்த வசனம் பணத்துக்காக சொல்லப்படுகிறது. மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா? எதனால வஞ்சிக்கிறீர்கள்? தசமபாகத்தில் காணிக்கையிலும் தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்தை காண்பிச்சு அதனால் நீ சபிக்கப்பட்டவர்கள் சொன்ன உடனே எல்லாரும் என்ன செஞ்சிடறாங்க, இந்த வசனத்தை பார்த்துட்டு, ஜனத்தாராகி நீங்கள் எல்லாரும் என்னை வஞ்சித்தீர்கள், தசமபாகத்தை கொண்டு வந்து போடு, கொண்டு வா, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னதை மட்டும் பா இந்த எட்டு ஒன்பது பத்து பெரட்டி தள்ளிட்டாங்க. இன்னைக்கு பெரட்டி தள்ளிட்டாங்க. ஓகே, நமக்கு அந்த சத்தியம் ஒரு பழைய உடன்படிக்கையினுடைய சத்தியம், அதை நாம் இங்க சபையில வலியுறுத்துறதில்லை. ஆனால் நாம் வேற ஒரு சத்தியத்தை சொல்லணும். மனுஷன் தேவனுடைய மகிமையை திருடலாமா?
மனுஷன் தேவனுடைய மகிமையை திருடலாமா? அப்படி மனுஷருடைய மகிமையை எடுத்தவங்க பாருங்க, மனுஷருடைய மகிமையை எடுக்கும் பொழுது என்ன நடக்குங்கிறத பழைய ஏற்பாட்டிலையும் புதிய ஏற்பாட்டிலையும் ஒரு ரெண்டு காரியத்தை சொல்கிறேன். ஒன்னு, தானியேல் புஸ்தகம், தானியேல் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். ராஜா பாபிலோன் ராஜ்யத்தின் அரண்மனையின் மேல் உலாவிக் கொண்டிருக்கும் பொழுது என் வல்லமையின் பராக்கிரமம் என் மகிமை பிரதாபத்துக்கு என்று நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான். நாம் ஏற்கனவே சொன்னோம், நான் மகிமை வேற ஒருவருக்கும் என்ன செய்யேன் கொடேன். தேவனுடைய மகிமையை நாம் தொடக்கூடாது. என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கு என்று நான் கட்டின மகா பாபிலோன். இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும் பொழுதே அவ்வளவுதான். ராஜாவே, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று, மனுஷனை நின்று நீ தள்ளப்படுவாய், நீ மிருகங்களைப் போல நீ சஞ்சரிப்பாய். முப்பத்தி மூன்றாம் வசனம். அந்நேரமே இந்த வார்த்தை நெபுகாத்நேச்சார் இடத்தில் நிறைவேறிற்று. அவன் ஏழு காலங்களளவும் அவன் மிருகத்தைப் போல் இருந்தான். ஓகே, அவனுக்கு பிறகு புத்தி வந்ததெல்லாம் வாசிக்கிறோம். ஓகே, அப்ப மகிமையை நாம் மகிமையை நாம் திருடும் பொழுது, மகிமையை தொடும் பொழுது, நாம் மகிமையை நாம் தொடும் பொழுது அடி உழுது பாருங்க, அடி உழுது பாருங்க. அவன் ஒருத்தன் மிருகமாய் மாறுறான். இங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பனிரெண்டாம் அதிகாரம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் ஏரோது, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம், ஏரோது ராஜவஸ்திரம் தரித்து கொண்டு சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து அவர்களுக்கு பிரசங்கித்தான். அப்பொழுது ஜனங்கள், இது மனுஷ சத்தம் அல்ல, இது தேவ சத்தம் என்று ஆர்ப்பரித்தார்கள். பாருங்களேன், இது ஜனங்கள், இது மனுஷ சத்தம் அல்ல, இது தேவ சத்தம் என்று ஆர்ப்பரித்தார்கள். அவன் தேவனுக்கு மகிமையை செலுத்தாதபடினால் உடனடியாக, உடனே, அதாவது அப்ப எப்படின்னா அந்த புகழ்ச்சியை, அந்த தேவ சத்தம் சொல்ற அந்த ஆர்ப்பரிக்கிறதை அவன் என்ன செஞ்சுக்கிட்டான் அப்படின்னா, அந்த he received it, he received it, உள்ளார வாங்கிட்டான். செலுத்தாதபடினால் உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான். அவன் புழு புழுத்து இறந்தான். அடி. ஒருத்தன் மிருகம் ஆகுறான், ஒருத்தன் புழு புழுத்து இறக்குறான்.
ஸோ இவைகளெல்லாம் வேதத்தில் நமக்கு திருஷ்டாந்தமா இருக்கு. நாம் ஒரு காலம் என்ன செய்ய வேண்டாம் அப்படின்னா, தேவனுக்கு நாம் என்ன செலுத்துவோம்? மகிமையை செலுத்துவோம். அவருடைய மகிமையை நாம் தொடாதிருப்போம். நாம் அதற்காகவே சிருஷ்டிக்கப்பட்டோம். தேவனுக்கு மகிமையை செலுத்தும்படிக்கே நாம் என்ன செய்திருக்கிறோம்? நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். ஓகே, நாம் தேவன் நம்மளை, ஆண்டவரே என்னை முற்காலத்தில் என்னை சிருஷ்டித்தீங்க, என்னுடைய மறுபிறப்பு அடையாததுக்கு முன்னால நாட்களில் உமக்கு மகிமைன்னா என்னன்னு நான் தேடல ஆண்டவரே, என் மேல இரக்கமா இருந்தீங்க, எனக்கு ஒரு புது சிருஷ்டி தான், என் புது சிருஷ்டிப்பா என்னை மாற்றினீங்க. அதன் பிறகும் புது சிருஷ்டிப்பான பிறகும் நாம் என்ன செய்யல அப்படின்னா, நாம் தேவனுக்கு மகிமையை தேட தவறிட்டோம். அதனால எத்தனை தடவை நாம் மிருகமா இருந்திருக்கோம்னு தெரியல, எத்தனை தடவை நம்மளை புழு புழுத்திச்சு, நம்மளை அடி உழுந்து, நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல எத்தனை தடவை டிகே ஆணுச்சுன்னு தெரியல, எத்தனை தடவை கீழே போனோம்னு தெரியல. மனம் திரும்புவோம். கர்த்தர் நம்ம இடத்தில் இரக்கமா இருக்கிறார். கடந்த நாட்கள்ல உண்டான தப்பிதங்களை நாம் மீண்டும் மீண்டுமாய், அது பூமிக்கு அடுத்த காரியங்களா இருந்தாலும் சரி, அது சபைக்கு அடுத்த காரியங்களா இருந்தாலும் சரி, அவருடைய மகிமை நாம் தொடாதிருப்போம். கர்த்தருக்கு நாம் மகிமையை தேடுவோம்.